உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ்.
கோயில் நகரமான மதுரையில இப்போ ஆன்மீகம் அரசியலாகி இருக்கு. அங்க என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனையுடைய தொடக்கம் என்ன, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது Decode by Venkat. Madurai மாவட்டத்தில் இருக்கு thiruparankundram முருகன் கோயில். ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கோயில். அந்த கோயிலை ஒட்டி ஒரு மலை இருக்கு. அந்த மலை மேலதான் சுல்தான் சிக்கந்தர் பாஷா அவுல்யா தர்கா அப்படிங்கிற ஒரு தர்கா இருக்கு. கிட்டத்தட்ட அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த தர்கா கட்டப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அந்த மலை அடிவாரத்துல ஒரு பள்ளிவாசலும் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மலை மேல காசி விஸ்வநாதர் கோயில் ஒண்ணு இருக்கு. அது போக சமணர் படுக்கைகளும் இந்த மலை முழுக்க காணப்படுது. இந்த தர்காவுக்கு உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலத்திலிருந்தெல்லாம் இஸ்லாமியர்கள் வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்ல, தர்காவுக்கும் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் தனித்தனி படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கு. இரண்டுக்கும் தனித்தனி வழிகளே இருக்கு. இப்படி பன்முகத்தன்மை கொண்டதாக இந்த மலை அமைஞ்சிருக்கு. சரி, இப்ப அங்க என்ன பிரச்சனை? இந்த மலை மேல இருக்கிற தர்காவுல இஸ்லாமியர்கள் கந்தூரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனையா எழுப்பப்படுது. கந்தூரினா என்னன்னா, ஆடு மற்றும் கோழியை நேர்த்திக்கடனாக வந்து செலுத்தி அங்கேயே வெட்டி அவங்களுக்கு படையலா கொடுக்கறது தான் கந்தூரின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த கந்தூரி கொடுக்கறதுனால மலை மேல ஒரு புனிதத்தன்மை கெடுது அப்படிங்கிறது தான் பிஜேபி மற்றும் இந்து முன்னணியினர் வைக்கும் குற்றச்சாட்டா இருந்துகிட்டு இருக்கு. சரி, இந்த பிரச்சனை இப்போ ஏன் தொடங்குச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி இஸ்லாமியர்கள் சிலர் இந்த மலை மேல இருக்கிற தர்காவுக்கு கந்தூரி கொடுக்கறதுக்காக ஆடையும் கோழியும் எடுத்துட்டு போறாங்க. அப்ப அவங்கள மலை அடிவாரத்துல இருந்த காவல்துறையினர் தடுத்து நிறுத்துறாங்க. அவங்கள போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. காரணம், மலை மேல கந்தூரி நடத்துறதுக்கான அந்த அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. இதை எதிர்த்து அந்த இஸ்லாமியர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்துல ஈடுபடுறாங்க. இந்த விஷயம் செய்திகள்ல வர ஆரம்பிக்குது. அப்போதான் இந்த பிரச்சனை ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதே வெளி உலகத்துக்கு தெரிய வருது. இந்த பிரச்சனை தொடங்குனதுல இருந்து அடுத்தடுத்து என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். டிசம்பர் நான்காம் தேதி thiruparankundram கோயில் நிர்வாகத்திட்ட இருந்து ஒரு புகார் வருது. திருப்பரங்குன்றத்துல இருக்கிற சன்னதி வீதியில ஒரு பேனர் வைக்கப்பட்டிருக்கு. அதுல மலை மேல கந்தூரி கொடுக்கறதுக்கு எல்லா வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அந்த பேனர்ல விளம்பரப்படுத்தியிருக்காங்க. அந்த பேனரை அகற்றணும்னு சொல்லி ஒரு புகார் வருது. அதன் அடிப்படையில நாங்க அதை அகற்றிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க சங்கீதா. அதுக்கப்புறமா டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஐந்து இஸ்லாமியர்கள் மலை மேல இருக்கிற அந்த தர்காவில கந்தூரி கொடுக்கறதுக்காக ஆட்டையும் ஒரு சேவலையும் எடுத்துட்டு போனாங்க. அவங்கள போலீசார் தடுத்து நிறுத்தினாங்க. தடுத்து நிறுத்தப்பட்டவங்க எல்லாருமே ஒரு ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டாங்க. அதுக்கப்புறமாக ஆட்சியராக என்கிட்ட தர்கா நிர்வாக குழு சார்பில் ஒரு மனு அளிக்கப்படுது. அதுல மலை மேல இருக்கிற எங்களுடைய வழிபாட்டு உரிமையையும் கந்தூரி கொடுக்கறதுக்கான அந்த உரிமையையும் நீங்க வந்து நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவின் அடிப்படையில ஆர்டிஓ விசாரணைக்கு உத்தரவிடப்படுது. திருமங்கலத்தை சேர்ந்த ஆர்டிஓ, அதாவது வருவாய் கோட்டாட்சியர், அந்த தர்கா தரப்பையும் கோயில் தரப்பையும் சேர்த்து வச்சு ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்றாரு. அதுல சில முடிவுகள் எடுக்கப்படுது. அதன்படி இரண்டு மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் இரண்டு வழிபாட்டு முறைக்கும் அவங்க அவங்களுடைய உரிமைகளை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கப்படுது. ஆனா அந்த கூட்டத்துல இந்து சமய அறநிலையத்துறை சார்பாகவும் தர்காவினுடைய நிர்வாக குழு சார்பாகவும் மலை மேல கந்தூரி கொடுத்துட்டு இருக்கிற அந்த நடைமுறைக்கான எந்த விதமான ஆதாரங்களையும் அவங்க கொடுக்கலன்னு சொல்றாங்க சங்கீதா. அதுக்கப்புறமா ஜனவரி பதினெட்டாம் தேதி மலை மேல சந்தனக்கூடு திருவிழா நடக்குது, அதனால அந்த இடத்துல கந்தூரி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி ஆட்சியரிடம் அந்த தர்கா நிர்வாக குழு சார்பில் ஒரு மனு கொடுக்கப்படுது. அதே நாள்ல நீதிமன்றத்தை நாடணும் அப்படிங்கிற முடிவு எடுத்ததுனால அந்த அனுமதியை மாவட்ட நிர்வாகம் கொடுக்கல. ஆனாலும் தடையை மீறி ஜனவரி பதினெட்டாம் தேதி இஸ்லாமியர்கள் சிலர் கந்தூரி கொடுக்கறதுக்காக மலை மேல ஏற முயற்சி பண்ணாங்க. அவங்களை தடுத்து நிறுத்தி காவல்துறை அவங்க மேல வழக்கு போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஆட்சியர் சங்கீதா. அதே ஜனவரி பதினெட்டாம் தேதி இன்னொரு பக்கம் thiruparankundram கோயிலுக்குள்ள இருநூறு இந்து முன்னணியினர் வந்து உள்ள அனுமதி பெறாம போயிட்டு வந்திருக்காங்க, அவங்க மேலேயும் நாங்க வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க ஆட்சியர் சங்கீதா. அதுக்கப்புறமா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமநாதபுரம் எம்பி நவாஸ் கனி அவர் திருப்பரங்குன்றத்துல போய் அந்த மலையில ஒரு ஆய்வு செய்யறாரு. அவர் தமிழ்நாடு வக்பு வாரியத்தினுடைய தலைவராகவும் இருக்கிறதுனால அவர் இந்த ஆய்வை செய்யறதா சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அந்த தர்கா இருக்கு இல்லையா, அது வக்பு வாரியத்தின் கீழே வருது. அந்த அடிப்படையில அவர் வந்து அந்த ஆய்வை மேற்கொள்றாரு. அவர் அந்த ஆய்வை மேற்கொண்டது தொடர்பாக அவர் ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் போடுறாரு. அதுல நான் மதுரை மாவட்ட ஆட்சியரை சந்திச்சோம், மதுரை காவல் ஆணையரை சந்திச்சிருக்கோம், அங்க மத நல்லிணக்கத்துக்கும் வழிபாட்டு உரிமைக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க வலியுறுத்துக்கோம் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, காவல் ஆணையர்கிட்ட நாங்க கேட்கும்போது மலை மேலே கந்தூரி கொடுக்கறதுக்கான அனுமதியை தான் இப்ப நாங்க நிறுத்தி வச்சிருக்கோம், அது தொடர்பாக ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஆல்ரெடி சமைக்கப்பட்ட பொருளை எடுத்துட்டு போய் சாப்பிட்றதுக்கு எந்தவித தடையும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால ஏன் கூட வந்தவங்க எல்லாரும் அங்க உட்காந்து சாப்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு போஸ்ட் அவர் போட்டிருந்தாரு. இதை பாஜகவினரும் இந்து முன்னணியினரும் கையில எடுத்துக்கிட்டாங்க. மலை மேல அசைவ உணவுகளை சாப்பிட்டு மலையினுடைய அந்த புனிதத்தை வந்து கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை இன்னும் பெரிதாக்குறாங்க. இந்த பிரச்சனை பெருசாகிட்டே போன நிலையில ஜனவரி பதினொன்னாம் தேதி திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருக்கிற அனைத்து கட்சிகளின் பிரதிநிதிகளாக ஒரு பன்னெண்டு பேர் மாவட்ட ஆட்சியரை போய் சந்திக்கிறாங்க, மனு கொடுக்குறாங்க. எங்களுக்கு இந்த ஊர்ல எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்களும் இஸ்லாமியர்களும் அனைத்து சமூக மக்களும் ஒற்றுமையாக மாமா மச்சான் போல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா வெளியிருந்து வந்தவங்க இந்த ஆன்மீக பிரச்சனையை அரசியல் பிரச்சனையாக ஆக்க பாக்குறாங்க, அதனால நீங்க தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனுவை கொடுக்குறாங்க. மாவட்ட ஆட்சியரும் அந்த மனுவை வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அதன் அடிப்படையில ஜனவரி முப்பதாம் தேதி திரும்பவும் திருமங்கலம் ஆர்டிஓ தலைமையில ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினதா சொல்றாங்க. அந்த அமைதி பேச்சுவார்த்தையில அனைத்து கட்சியினுடைய அந்த உள்ளூர் பிரதிநிதிகள் எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அதுல அனைத்து தரப்பினருடைய வழிபாட்டு நடைமுறைகளும் அப்படியே தொடரும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கப்படுது. ஆனா அந்த கூட்டத்துல பேசப்பட்ட விஷயங்கள் தொடர்பான மினிட்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மினிட்ஸுக்கு அதிமுகவினர் மட்டும் கையெழுத்து போடல அப்படிங்கிறதையும் ஆட்சியர் இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இதுக்கப்புறம் தான் இந்து முன்னணியினர் thiruparankundram மலையை காப்போம் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை நாங்க நடத்த போறோம், அதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும்னு மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுக்குறாங்க.
ஆனா மாவட்ட ஆட்சியர் இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால அனுமதி கொடுக்க மறுத்துடுறாங்க. அது மட்டும் இல்ல, பிப்ரவரி மூன்று மற்றும் நான்காம் தேதி இந்த இரண்டு நாட்களும் மதுரை மாநகரம் முழுக்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவையும் அவங்க பிறப்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் அனுமதி மறுக்கப்பட்டதுனால நூத்தி நாற்பத்தி நாலு தடை விதிக்கப்பட்ட பிப்ரவரி மூன்றாம் தேதி ஒரு சில பாஜகவினர் பக்தர்கள் போல அப்படியே கோயிலுக்குள்ள போய் அங்க பாஜகனுடைய கொடியை தூக்கி காட்டி அந்த இடத்துல ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க, கோஷங்கள் எழுப்புறாங்க, அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் நீதிமன்றத்துல அனுமதி கேட்டு இந்து முன்னணி சார்பா வழக்கு தொடரப்பட்டிருந்துச்சு. அந்த வழக்குல நீதிமன்றம் அவங்கள நீங்க போராட அனுமதிக்கணும்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்துக்கு உத்தரவு கொடுத்துடுறாங்க. திருப்பரங்குன்றத்துல அவங்க போராடுறதுக்கு அனுமதி கேட்டாங்க. ஆனா அரசு தரப்புல மதுரையினுடைய மையப்பகுதியில இருக்கிற பழங்காநத்தத்துல அவங்க போராட்டம் நடத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னதுனால நீதிமன்றம் பழங்காநத்தத்துல அவங்களுக்கு போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாங்க. சில கட்டுப்பாடுகளோட ஒரு மணி நேரம் தான் நீங்க போராட்டம் நடத்தணும், ஒரு மைக்கு தான் பயன்படுத்தணும், வன்முறை தோன்ற விதத்திலான மத மோதல்களை ஏற்படுத்துற விதத்திலான பேச்சுக்களை எல்லாம் வந்து அந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விதிகளுக்கு உட்பட்டு அந்த போராட்டத்தை வந்து நடத்த அனுமதி கொடுத்தாங்க நீதிமன்றம். நீதிமன்றம் அனுமதி கொடுத்ததுனால பழங்காநத்தத்துல இந்து முன்னணி சார்புல ஒரு பெரிய போராட்டம் நடத்தப்பட்டுச்சு. அதுல பேசின ஹெச் ராஜா திருப்பரங்குன்றத்துல ஒரு அயோத்தி உருவாக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு, தாலிபான் அரசை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துது. சரி, மலை மேல கந்தூரி, அதாவது ஆடு கோழி பலியிடுதல் அப்படிங்கிற நடைமுறை இதுக்கு முன்னாடி அங்க இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஆனா அங்க காலங்காலமாக ஆடு கோழியை வெட்டி பலியிடுதல் அப்படிங்கிறது ஒரு நேர்த்திக்கடனாக தர்காவில செலுத்தப்பட்டுக்கிட்டு தான் வருது. அதற்கான சமையற்கூடங்கள் அங்க இருக்கு, ஆடு வெட்டி தொங்க விடுறதுக்கான அந்த ஏற்பாடுகள் எல்லாம் அந்த இடத்துல இருக்கு. இது ரொம்ப காலமா நடந்துட்டு இருக்கிற நடைமுறை. நாங்களும் அந்த நடைமுறையில போய் பங்கேற்றுக்குவோம், நாங்களும் அவங்களுக்கு உதவியெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற உள்ளூரை சேர்ந்த இந்து மக்களே சொல்றாங்க. அதனால எங்களுக்கு இது பெரிய பிரச்சனையா தெரியல, நாங்க எப்பயும் போல சகோதரத்துவத்தோட மாமா மச்சான் மாதிரி தான் இஸ்லாமியர்களோட பழகிட்டு இருக்கோம், இது எங்களுக்கான பிரச்சனையே இல்லை, வெளியிலிருந்து வரவங்க தான் இதை பிரச்சனையை ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லி உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. இதை அனைத்து மீடியாக்களும் கவர் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. சரி, இந்த பிரச்சனையில பாஜகவுக்கும் இந்து முன்னணிக்கும் என்னதான் வேணும் அப்படிங்கிற கேள்விக்கு வருவோம். அதுலயும் சில குழப்பங்கள் இருக்கு. முதல்ல அவங்க சொன்னது இந்த மலை மேல பலியிடக்கூடாது, அது அந்த மலையினுடைய புனிதத்தை கெடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறமாக அவங்க போய்கிட்டு இருக்கிற பாதை அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானதா வந்து தெரியுது. அடுத்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஹெச் ராஜா மற்றும் சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள்லாம் அந்த மலை மேல இருக்கிற தர்கா இந்துக்களினுடைய அந்த வழிபாட்டு உரிமைக்கும் அந்த சகோதரத்துவத்துக்கும் ஒரு கேடு விளைவிக்கிறதா இருக்கு, அதனால அந்த தர்காவை அந்த மலை மேல இருந்து வேற இடத்துக்கு மாத்தணும் அப்படிங்கிறத நோக்கி இவங்களுடைய பேச்சு போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அங்க மலை மேல கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கும் அனுமதி மறுக்கிறாங்க காவல்துறை. அதுக்கும் என்ன ஒரு தீர்வு அப்படிங்கிறத எங்களுக்கு தெரியணும்னு சொல்லி இந்த மூன்று பிரச்சனைகளை முக்கியமா அங்க முன்வைக்கிறாங்க. முதல் பிரச்சனையா அவங்க சொன்னது ஆடு கோழி பலியிடக்கூடாது அப்படிங்கிறது. அது காலங்காலமாக நடந்துட்டு வர நடைமுறை. அப்பெல்லாம் இவங்களுக்கு பிரச்சனை இல்லாம திடீர்னு ஏன் இந்த பிரச்சனை அவங்களுக்கு வந்துச்சு அப்படிங்கிற கேள்வியை தான் உள்ளூர் மக்களை எழுப்புறாங்க. ரெண்டாவது, தர்காவை அகற்றணும்னு சொல்றாங்க.
அயோத்தியை இங்க வந்து ஒரு ரெஃபரன்ஸுக்கு எடுத்து பேசுறாங்க. இது எவ்வளவு பெரிய ஆபத்தான அரசியலை தமிழ்நாட்டுல ஏற்படுத்துறதை நோக்கி கொண்டு போகுது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மூணாவது, நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகும் ஏன் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதிக்கப்படலை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு சரியான பதில் வந்து இன்னும் மாவட்ட நிர்வாகம் தரப்புலையோ போலீஸ் தரப்புலையோ இல்லை. ஆனா இப்போதைக்கு அது இரவு நேரத்துல தான் அது ஏற்றப்படணும். இரவு நேரத்துல பாதுகாப்பு கருதி அந்த இடத்துல யாரையும் அனுமதிக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனாலதான் இப்போ அங்க வந்து தீபம் ஏற்ற முடியல அப்படிங்கிற ஒரு வாதம் போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுது. மலை மேல இருந்து தர்காவை நீக்கணும்னு பாஜக சொல்றாங்க. ஆனா சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும்ல. இதே thiruparankundram பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலயுமே இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வழிபாட்டு உரிமை தொடர்பாக ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுது. அந்த வழக்குல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நீதிபதி ராமையர் அப்படிங்கிறவர் தீர்ப்பு கொடுக்கிறாரு. அதன்படி மேல மலை மேல இருக்கிற அந்த தர்கா அப்படிங்கிறது தர்காவினுடைய நிர்வாக குழுவுக்கு சொந்தமானது. அது இஸ்லாமியர்கள் வழிபடுறதுக்கு அந்த உரிமையை அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அதே நேரம் முருகர் கோயிலுக்கு மீதி இருக்கிற அந்த வழிபாட்டு தலங்கள் எல்லாம் வந்து கொடுக்கப்படுதுன்னு சொல்லி தெளிவாக வழிபாட்டு உரிமைகள் அந்த தீர்ப்புல வந்து வழிவகுக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல லண்டன் பிரிவி கவுன்சிலுக்கு வந்து இந்த வழக்கு போகுது மேல்முறையீடாக, அவங்களும் அதை உறுதிப்படுத்துறாங்க. அதுக்கப்புறமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல மீண்டும் இந்த வழக்கு வருது, நீதிமன்றத்துக்கு போகுது. அப்போ நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நீதிபதி ராமையர் கொடுத்த அந்த தீர்ப்பை திரும்பவும் உறுதிப்படுத்துது. இப்போ வரைக்கும் அந்த தீர்ப்புல ஒரு எழுத்து கூட மாத்தப்படலைன்னு சொல்றாங்க வழக்கறிஞர்கள். ரெண்டாவது சட்ட விதிக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை வந்து மத்திய அரசு இயற்றுறாங்க. அந்த சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஒரு வழிபாட்டு தலத்தினுடைய தன்மை என்னவாக இருக்கிறதோ அந்த தன்மை அதுக்கப்புறமா அப்படியே தான் தொடரும். அதுல எந்தவித மாற்றத்தையும் யாராலும் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் அந்த சட்ட விதி. இது பாபர் மசூதி பிரச்சனை வந்தப்போ காங்கிரஸ் அரசால உருவாக்கப்பட்ட ஒரு சட்ட விதி. அந்த அடிப்படையில பார்த்தோம்னா அறுநூறு ஆண்டுகளாக thiruparankundram மலை மேல இருக்கிறதா சொல்லப்படுற இந்த சிக்கந்தர் பாஷா தர்காவை மாத்துறதுக்கு இந்த சட்டம் அனுமதி கொடுக்காது. இந்த பிரச்சனை தொடர்பாக நமக்கு சில கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கு சரியான விடை கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் கேள்வி, காலங்காலமாக மலை மேல தர்காவுல கந்தூரி கொடுக்கறது ஒரு நடைமுறையா இருக்கு, ஒரு பழக்க வழக்கமா இருக்கு, ஒரு பண்பாடா இருக்கு அப்படின்னம்னா டிசம்பர் மாசம் ஏன் காவல்துறையினர் மலை மேல அந்த கந்தூரி கொடுக்க போனவங்களை தடுத்து நிறுத்தினாங்க? யார் சொல்லி யாருடைய உத்தரவின் பேர்ல அவங்கள தடுத்து நிறுத்தினாங்க? இல்ல அவங்களே தனிப்பட்ட முறையில அதை தடுத்து நிறுத்தினாங்கன்னா அதுக்கு என்ன விளக்கம் அவங்க கொடுத்தாங்க? அதுக்கு அவங்க கிட்ட விளக்கம் கேட்கப்பட்டுச்சா? அந்த போலீசார் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த பிரச்சனையில இந்து சமய அறநிலையத்துறையினுடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா டிசம்பர் நான்காம் தேதி மலை மேல கந்தூரி கொடுக்கறதுக்கான எல்லா வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேனர் வச்சதுக்கு இந்து சமய அறநிலைத்துறை, அதாவது thiruparankundram கோயிலினுடைய நிர்வாகம் சார்பாக ஒரு புகார் கொடுக்கப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் சொல்றாங்க. அப்போ காலங்காலமாக இப்படி ஒரு நடைமுறை இருக்கும்போது அந்த பேனர் வச்சதுல இந்து சமய அறநிலைத்துறைக்கோ இல்ல அந்த கோயிலினுடைய நிர்வாகத்துக்கோ என்ன பிரச்சனை வந்துச்சு, ஏன் அவங்க அந்த புகாரை வந்து கொடுத்தாங்க? இப்போ மலை மேல கந்தூரி கொடுக்கலாமா, அதுக்கு இந்து சமய அறநிலைத்துறையினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு வருது. இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு நான் விரைவில் thiruparankundram போறேன்னு சொல்றாரு. இந்த பிரச்சனையை அரசியலாக்கப்படுது, மத நல்லிணக்கத்தை கெடுக்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசுறாரு சேகர் பாபு. ஆனா மலை மேல கந்தூரி கொடுக்கலாமா கூடாதா அப்படிங்கிறத பத்தி இன்னும் அவர் தெளிவான ஒரு முடிவை அவர் சொல்லலை. அடுத்த விஷயம், ஒரு பகுதியில பின்பற்றிட்டு வர பண்பாட்டையும் பழக்க வழக்கத்தையும் மாத்தணும்னு பாஜகவும் இந்து முன்னணியும் சொல்றது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இந்த thiruparankundram பிரச்சனையில மலை மேல கந்தூரி கொடுக்கறது அப்படிங்கிறது உள்ளூர் மக்களுக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. இன்ஃபேக்ட் அவங்களும் அதுல பங்கேற்று இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது பண்பாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துக்கும் மாறுபடும். இப்போ மதுரையவே எடுத்துட்டோம்னா அங்க பாண்டி கோயில்னு ஒண்ணு இருக்கு. அங்க பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்துறது அப்படிங்கிறது தான் பெரிய வழக்கம். கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க பலியிடுதல் நடந்துகிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் அழகர் கோயில், ஒரு வந்து வைணவ தலமா வந்து கருதப்படுற அந்த அழகர் கோயில்லயே ஒரு கருப்பணசாமி கோயில் இருக்கு. அங்கேயும் இந்த பலியிடுதல் அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக பின்பற்றப்படுகிறது தான். மதுரை மாவட்டத்தை மட்டும் கூட நீங்க எடுத்துட்டா கூட அங்க பல்வேறு மக்களுடைய குலதெய்வங்களாக இருக்கிற அந்த கோயில்கள்லையும் பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்துறது அப்படிங்கிறது அவங்களுடைய அடிப்படை வழக்கமாக இருந்துகிட்ட ஒரு விஷயம்தான். இன்ஃபேக்ட் நம்ம திருச்செந்தூர் எடுத்துக்கிட்டோம்னா கோயிலுக்குள்ள சட்டை போட்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நடைமுறை பின்பற்றப்பட்டுட்டு வருது. ஆனா திருப்பரங்குன்றத்துல அந்த நடைமுறை இல்லை. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் அந்தந்த மக்களினுடைய வாழ்க்கை சூழ்நிலை, அவங்களுடைய வாழ்வியல் சார்ந்த பண்பாட்டு விஷயங்கள் தொடர்பாக தான் அவங்களுடைய வழிபாட்டு உரிமைகள் இருக்கும். இது எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி. அந்த அடிப்படையில பார்த்தோம்னா இங்க காலங்காலமாக மலை மேல கந்தூரி கொடுத்துட்டு வர அந்த விஷயத்த அந்த ஊர் மக்கள் பெருசா எடுத்துக்கல. அது அவங்களுடைய பழக்க வழக்கம் பண்பாட்டுல ஒரு பகுதியாக தான் அவங்க பாக்குறாங்க. அதை மாத்தணும்னு சொல்றது சரியா வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இன்னொன்னு, இந்த மலையினுடைய புனிதத்தை கெடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. எழுத்தாளர் ஆ முத்துகிருஷ்ணன் அவர் வரலாற்று தொடர்பாகவும் எழுதிக்கிட்டு இருக்காரு. அவர் thiruparankundram பகுதியைச் சேர்ந்தவரும் கூட. அவர் திருமுருகாற்று படையை முன் வச்சு ஒரு பதிவு கொடுத்திருக்காரு. அதுல சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு அவர் சொல்றது என்னன்னா, ஒரு ஆட்டை பலி கொடுத்து சேவலினுடைய கொடியை வைத்து யார் ஒருவர் முருகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துறாரோ அவர் சிறப்பாக வாழ்வார்னு திருமுருகாற்று படையிலேயே சொல்லியிருக்கிறதா சொல்றாரு. அப்படி இருக்கும்போது கோயில்களுக்குள்ள ஆடு கோழி பலியிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த பொதுமையாக எல்லா கோயில்களுக்கும் நீங்க கொண்டு வர்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு தெரியல. ரெண்டாவது, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ரொம்ப ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பல ஊர்களில் இஸ்லாமியர்கள் கோயில்களினுடைய திருவிழாவுக்கு முதல் சீரா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிதியுதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்துக்கள் அவங்களுடைய தர்காவுக்கு பள்ளிவாசலுக்கெல்லாம் போறாங்க. அங்க போய் அந்த குழந்தைகளுக்கு மந்திரிக்கிறது போன்ற நடைமுறைகள்லாம் இன்னும் பின்பற்றிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திருப்பரங்குன்றத்துல ஒரு அயோத்தி உருவாக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஹெச் ராஜா சொல்றது, இந்த சமூக ஒற்றுமையை குலைக்கிற வகையில இல்லையா? புனிதம் புனிதம்னு பேசுறவங்க கோயிலுக்குள்ள ஒரு அரசியல் கட்சியினுடைய கொடியை எடுத்துட்டு போய் அங்க கோஷம் விடுறது மட்டும் சரியா? அது கோயிலினுடைய புனிதத்தை கெடுத்துறாதா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு தரப்புல எழுப்பப்படுது. அடுத்த கேள்வி மாவட்ட நிர்வாகத்தை நோக்கியதுதான். இந்த பிரச்சனை அப்படிங்கிறது போலீசார் அவங்களை தடுத்து நிறுத்தினதுல தான் ஆரம்பிக்குது. எந்தவித அமைப்புகளும் அதுக்கு முன்னாடி கந்தூரி கொடுக்க கூடாது அப்படிங்கிற எதிர்ப்பை பதிவு செய்யவே இல்லை. அப்படி இருக்கும்போது போலீஸ் அந்த விஷயத்தை ஏன் பண்ணாங்க? அதுல இருந்து தொடங்குற பிரச்சனை அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளாக நோக்கி பெரிய பூதாகரமாக வெடிக்குது. அப்படி அரசியலாக மாறுறதுக்கு மாவட்ட நிர்வாகம் ஏன் அனுமதிச்சாங்க? அதை ஏன் கட்டுப்படுத்த அவங்க தவறுனாங்க? அந்த திறன் மாவட்ட நிர்வாகத்துக்கு இல்லையா, இல்ல அவங்க தெரிஞ்சே அனுமதிச்சாங்களா அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. மதுரையினுடைய எம்பி சு வெங்கடேசனே இந்த கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருக்கார். தமிழ்நாட்டினுடைய மத நல்லிணக்கத்துல பாதிப்பை ஏற்படுத்துற வகையில உருவாக்கி இருக்கிற இந்த பிரச்சனையில நமக்கு பல்வேறு விடை தெரியாத கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்டிருக்கிற மாவட்ட நிர்வாகம், போலீஸ், அரசியல் கட்சிகள் இவங்க தான் நமக்கு அந்த பதிலை கொடுக்கணும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்குதா அப்படிங்கிறத தொடர்ந்து வேறொரு வீடியோல பார்க்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் தமிழ் மேட்ரிமோனி ஆப். தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.